குளத்தில் தாமரை இலையின் மீது நீர்த்துளிகள் சிதற மீன்கள் துள்ளி குதித்து விளையாடிக் கொண்டிருப்பதை இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் மேகலா. அப்பொழுது அங்கு வந்த மேகலாவின் அம்மா அமுதா, மேகலா, இங்கே உட்காந்து என்னம்மா பண்ற? இன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்கன்னு நேற்று ராத்திரியே சொன்னல்ல, மாப்பிள்ளை வீட்டில் கிளம்பிட்டாங்களாம், சீக்கிரம் வந்து ரெடி ஆகுடி என்றாள். அம்மா முடியலம்மா, எத்தனை தடவைம்மா அலங்காரம் பண்ணிட்டு வந்து பொம்மை மாதிரி நிற்கிறது? ஒவ்வொரு தடவையும் கல்யாணம் கல்யாணம்னு சொல்லி வந்து நிற்க சொல்கிறது எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குமா. இப்படி அசிங்கப்படுறதுக்கு கல்யாணம் ஆகாமலே நம்ம வீட்டிலே இருந்துடலாம்னு தோணுது. ஏண்டி இப்படி பேசுகிற? நாங்கள் என்ன வேணும்னாடி இப்படி பண்ணுறோம்? வர்றவங்க எல்லாரும் வரதட்சணை நிறைய கேட்குறாங்க. நம்ம சக்திக்கு அவ்வளவு பண்ண முடியாதுடி. அதுக்குன்னு உன்னை சொத்து பத்தி இல்லாத படிக்காத மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுக்கவும் எங்களுக்கு விருப்பம் இல்லை. அந்த கடவுள் நம்மளை கைவிட மாட்டாருடி. கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், நீ கவலைப்படாத. இப்போ வர்ற குடும்பம் நல்ல குடும்பமா, அது போக மாப்பிள்ளை வக்கீலுக்கு ட்ரைனிங் எடுக்கிறாராம் என்றாள் அமுதா. அம்மா, நீ சொல்கிறத பார்த்தா இவங்களும் வரதட்சணை நிறையா கேட்பாங்க போலயே, என்ன பண்ணுவீங்க என்றாள் மேகலா. அதெல்லாம் பார்த்துக்கலாண்டி, இப்போ கொஞ்சம் தரோம், கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தரோம்னு சொல்லுவோம். அப்பா பார்த்து பாருடி, நீ வா, வந்து முதல்ல ரெடி ஆகு என்று கூறிவிட்டு சென்றாள் மேகலாவின் அம்மா அமுதா. ஆனாலும் இப்படி அடிக்கடி அலங்காரம் செய்து கொண்டு ஜவுளி கடை பொம்மை மாதிரி நிற்பது அவளுக்கு பிடிக்கவில்லை. வேறு வழி இல்லை. அம்மா அப்பாவிற்காக ரெடியானாள் மேகலா. வழக்கம் போல் பெண் பார்த்துவிட்டு சென்றனர். ஆனால் இந்த சம்பந்தமும் கைகூடவில்லை. காரணம், அவர்கள் கேட்கும் வரதட்சணையை மேகலாவின் அப்பாவால் உடனே தர முடியவில்லை. கல்யாணத்திற்கு முன் பாதி பணமும் கல்யாணம் முடிந்த பிறகு மீதியை ஏற்பாடு செய்வதாக கூறியும் மாப்பிள்ளை வீட்டில் அதை ஏற்க மறுத்துவிட்டார்கள். இதனால் மனமுடைந்த மேகலாவின் தந்தை சுந்தரம் மேகலாவிடம் பேசினார். என்னம்மா, இந்த சம்பந்தமும் அமையலன்னு வருத்தப்படுறியா என்றார். சேச்சே, அதெல்லாம் இல்லப்பா, எனக்கு ஏற்கனவே தெரியும் இவங்களும் நிறைய வரதட்சணை கேட்பாங்கன்னு. ஏன்னா பையன் வக்கீல் இல்லையா, பையனை படிக்க வச்ச காசை நம்மக்கிட்ட இருந்து தானே வாங்கணும், அதனால தான் அப்படி கேட்குறாங்க என்று கவலையை மனதிற்குள் வைத்து கொண்டு வெளியில் சிரித்த முகத்துடன் கூறினாள். நீ இந்த வீட்டுக்கு ஒரே பொண்ணுமா, ஒத்த பொண்ணுக்கு கூட என்னால் கல்யாணம் பண்ணி வைக்க முடியல, என்னை மன்னிச்சிருமா என்று கண் கலங்கியபடி கூறினார் சுந்தரம். அப்பா, என்ன இது, ஏன் இதுக்கு போய் வருத்தப்படுறீங்க? எனக்கு என்ன வயசு ஆயிடுச்சு, பொறுமையாக பண்ணிக்கலாம். அதுவும் நான் சந்தோஷமாக இருக்கணும்னு தானே நல்ல பையன் நல்ல குடும்பம்னு தேடுறீங்க. என்னோட நல்லதுக்கு தானேப்பா இப்படி பார்த்து பார்த்து மாப்பிள்ளை தேடுறீங்க. எனக்கு எந்த கவலையும் இல்லைப்பா. உங்களுக்கு ஏற்ற மாதிரியான குடும்பம் கிடைக்கிற வரைக்கும் இப்படி எத்தனை தடவை வேணும்னாலும் நான் வந்து நிற்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா என்று கூறிவிட்டு சென்றாள் மேகலா.
அவள் போன பிறகு அமுதாவும் கண்கலங்கி நின்று கொண்டிருந்தாள். அமுதா, நீ ஏண்டி அழுற? அழாத. சீக்கிரமாவே நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து நிச்சயமா நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். இந்த ஊரே மெச்சுற அளவுக்கு என்றார் சுந்தரம். இப்படியே நாட்களும் நகர்ந்தன. ஒரு நாள் மறுபடியும் மேகலாவை பெண் பார்க்க மாப்பிள்ளை வீட்டிலிருந்து வந்தனர். மேகலாவும் அம்மா ரெடியாகும்படி கூறுவதற்கு முன் ரெடியாகி வந்து நின்றாள். மாப்பிள்ளை வீட்டில் அனைவருக்கும் மேகலாவை பிடித்திருந்தது. பிறகு காஃபி கொடுத்துவிட்டு தனது அறைக்கு சென்ற மேகலாவிற்கும் மாப்பிள்ளை விக்ரமை மிகவும் பிடித்திருந்தது. அடுத்து வரதட்சணை பற்றி என்ன பேசுவார்களோ என்று பயத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தாள். அவள் பயந்த மாதிரியே மாப்பிள்ளை வீட்டில் வரதட்சணை அதிகமாக கேட்டார்கள். ஆனால் மேகலாவின் அப்பாவோ கொடுப்பதாக கூறிவிட்டார். இதை கேட்ட மேகலாவிற்கும் மேகலாவின் அம்மா அமுதாவிற்கும் அதிர்ச்சியாக இருந்தது. அப்போது மாப்பிள்ளை விக்ரமனின் அம்மா வள்ளி, சரிங்க, நாங்க கேட்கறத கொடுக்கறேன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் என்ன, இப்பயே நிச்சயதாம்பூலத்தை மாத்திக்கலாம், என்ன சொல்றீங்க? மேகலாவின் அம்மா அமுதா தயங்கி நிற்பதை பார்த்த வள்ளி, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, என் பையன் பேங்க்ல வேலை பார்க்கறான், மாசம் 40,000 சம்பாதிக்கிறான், உங்க பொண்ணை நல்லா பார்த்துப்பான், தைரியமா நம்பி கொடுங்க, நான் என் பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறேன் என்று இடைவிடாது பேசினாள். வள்ளி பேசியது அமுதாவிற்கு தெம்பாக தெரிய இருவரும் நிச்சய தாம்பூலம் மாற்றி திருமணத்தை உறுதி செய்தார்கள். பிறகு சந்தோஷமாக கிளம்பி சென்றனர் மாப்பிள்ளை வீட்டார்கள். மேகலாவிற்கு சந்தோஷப்படுவதா இல்லை வருத்தப்படுவதா என்றே புரியவில்லை. அவர்கள் போன பிறகு தனது அப்பாவிடம் பேசினாள். அப்பா, அவங்க 25 பவுனும் 25 லட்சம் ரூபாயும் கேட்குறாங்க, அவ்வளோ பணத்துக்கு எங்க போறது, ஏன்பா ஒத்துக்கிட்டீங்க என்றாள். மேகலா, இது நல்ல சம்பந்தமா, கொஞ்சம் வசதியான குடும்பம், மாப்பிள்ளை வேற பேங்க்ல வேலை பார்க்கறாரு, மாசம் 40,000 சம்பாதிக்கிறாரு, அது போக ஒரே பையன், அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, உனக்கு அங்க எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நீ அங்க சந்தோஷமா வாழ்வ என்றார். அதெல்லாம் சரிப்பா, ஆனா இவ்வளோ பணத்துக்கு எங்க போறது? நான் பாத்துக்கிறேன் மேகலா, இனிமே நீ கல்யாண பொண்ணு, சந்தோஷமா இரு, மற்ற எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் என்றார் சுந்தரம். இரவு மேகலா தூங்கிய பிறகு அமுதா கணவரிடம் வரதட்சணை பற்றி பேசினாள். என்னங்க, மேகலா இருந்ததால இதை பத்தி நான் கேட்கல, நம்ம பொண்ணுக்கு சேர்த்து வச்சதுன்னு 20 பவுன் இருக்கு, அது போக ஒரு 5 லட்ச ரூபா பேங்க்ல இருக்கு, அதை விட்டா வேற என்ன இருக்கு நம்ம கிட்ட? 25 லட்சத்துக்கு நம்ம எங்க போறது? யோசிச்சிங்களா இல்லையா? அப்படி இப்படின்னு புரட்டுனா கூட 25 பவுனு போட்டுடலாம், 25 லட்சத்துக்கு எங்கெங்க போறது என்றாள். அமுதா, இதெல்லாம் யோசிக்காமலா கொடுக்குறேன்னு ஒத்துட்டு இருப்பேன்? எல்லாம் யோசிச்சு தான் ஒத்துக்கிட்டேன். நான் வேலை பார்க்குற இடத்துல மேனேஜர் கிட்ட கேட்கலாம்னு இருக்கேன். அவர் ரொம்ப நல்லவரடி. அவர் நிறைய பேருக்கு கொடுத்து உதவி இருக்காரு. நான் கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாரு. அப்புறம் வேலைக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுத்துடலாம். நீ கவலைப்படாத, போய் நிம்மதியாக படுத்து தூங்கு. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் என்று கூறிவிட்டு அவரும் உறங்கச் சென்றார். மறுநாள் வேலைக்கு சென்ற சுந்தரம் அங்கு மேனேஜரிடம் பணத்தை பற்றி பேசினார். சார். உள்ளவா சுந்தரம், என்ன விஷயம்? சார், என் பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கேன். அடடே, நல்ல விஷயம். ஒரு வழியா மாப்பிள்ளை கிடைச்சிட்டாரா, சந்தோஷம்பா. சார், கல்யாணத்துக்கு ஒரு 25 லட்சம் ரூபாய் தேவைப்படுது. நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுத்துடுவேன். என்ன சுந்தரம் சொல்கிற, 25 லட்சமா? ஏன் அவ்வளோ பெரிய இடத்த பிடிச்ச? சரி சரி, கேட்டா பொண்ணு பெரிய இடத்துல வாழணும்னு சொல்லுவ. அது சரி, 25 லட்சம் ரூபாய இப்போ திடீர்னு கேட்டா இப்போ இல்லையே. சரி, உனக்கு எப்போ வேணும் என்றார் மேனேஜர். ஒரு 2 வாரத்துக்குள்ள கிடைச்சா நல்லா இருக்கும் என்றார் சுந்தரம். சரி சுந்தரம், நான் 2 வாரத்தில் ஏற்பாடு பண்ணுறேன். நீ கவலைப்படாத, தைரியமா போ, போய் கல்யாண வேலையை பாரு. இது நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரி. என்ன உதவினாலும் என்னை கேளு, நான் செய்கிறேன் என்று கூறினார் அந்த நல்ல உள்ளம் கொண்ட மேனேஜர். சரி என்று தனது நன்றியை கூறிவிட்டு வந்த சுந்தரம் கல்யாண தேதியை உறுதி செய்துவிட்டு கல்யாண வேலைகளை ஆரம்பித்தார். வீட்டில் சொந்த பந்தங்கள் சூழ வீடே மகிழ்ச்சியாக இருந்தது. மேகலாவின் உறவினர்கள் புகுந்த வீட்டில் எப்படி இருக்க வேண்டும், மாப்பிள்ளையிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று மேகலா வெட்கப்படும்படி கிண்டலடித்து பேசிக் கொண்டிருந்தனர். ஏண்டி மேகலா, நீ இவ்வளோ அப்பாவியா இருக்கியே, அங்கேயும் இப்படிதான் இருக்க போறியா? புருஷனை எப்போதும் முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கணுண்டி, அப்பதான் நம்மளை சுத்தி சுத்தி வருவாங்க. கொஞ்சம் அவுத்து விட்டோம் அப்புறம் பிடிக்கவே முடியாது பாத்துக்க என்று மேகலாவின் அத்தை மகள் கூற, ஆமாண்டி, இவகிட்ட கத்துக்க, அப்படியே புருஷன் கூடவே இருக்கா பாரு. இவ புருஷன் ஃபாரின்ல இருக்காரு, இவ இங்க இருக்கா. இவ புருஷனை எப்படி முடிஞ்சு வச்சுக்கிறதுன்னு உனக்கு சொல்லி கொடுக்கறா என்று வேறு பெண் பேச, அப்பொழுது அங்கு வந்த அமுதா, சும்மான இருங்கடி, ஓவரா கிண்டல் பண்ணாதீங்க. என் பொண்ணு பாவம், அவ படிச்சவ, அங்க எப்படி நடந்துக்கணும்னு அவளுக்கு தெரியும். நீங்க முதல்ல அவங்கவுங்க புருஷனை முடிஞ்சுக்கோங்க என்று சிரித்த முகத்துடன் கிண்டலாக பேசிவிட்டு போனாள் அமுதா. மறுநாள் இன்று எப்படியும் பணம் கிடைத்துவிடும் என்று நம்பிக்கையோடு வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தார் சுந்தரம். அப்போது மேனேஜர் விபத்தில் இறந்து விட்டதாக செய்தி கிடைத்தது. இதை கேட்டவர் என்ன செய்வதென்று தெரியாமல் தலையில் கை வைத்தபடி அப்படியே உட்கார்ந்து விட்டார். என்னங்க, என்ன ஆச்சு என்றாள் அமுதா. விஷயம் தெரிந்த அமுதாவிற்கும் என்ன செய்வது என்றே தெரியவில்லை. பிறகு காரியத்திற்கு சென்று வீடு திரும்பினார் சுந்தரம். இப்ப என்னங்க பண்றது? இன்னும் 4 நாள்ல கல்யாணம், என்ன பண்ண போறோம்னே தெரியலையே என்றாள் அமுதா.
அதாண்டி எனக்கும் தெரியல. அவ்வளோ பணத்தை நான் யார்கிட்ட போய் கேட்பேன்? அந்த மேனேஜர் ஒருத்தர் தான் நல்லவர், எல்லாருக்கும் கொடுத்து உதவி பண்ணாரு. அவரும் இப்படி போய் சேர்ந்துட்டாரு. இனி யார்கிட்ட போய் கேட்பேன்? ஒன்றுமே புரியலடி. 4 நாளில் அவ்வளோ பணத்தை எப்படி புரட்டுறதுன்னு தெரியல. சரி, மாப்பிள்ளை வீட்டில் கல்யாணம் முடிஞ்சு 2 மாசத்துக்குள்ளே தர்றோம்னு சொல்லுவோம். என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் என்று கூறினார் சுந்தரம். வேணாங்க, இப்போ சொல்ல வேணாம். நான் சொல்கிறத கேளுங்க. கல்யாணம் வேற நெருங்குது. இப்போ சொல்லி ஒருவேளை கல்யாணம் நின்று போச்சுன்னா என்ன பண்ணுறது? அவங்க எப்படியும் கல்யாணம் முடிஞ்சுதான் அந்த பணத்தை கேட்பாங்க. அப்போ கொஞ்சம் அவகாசம் கேட்போம். இப்போ சொல்ல வேணாங்க என்றாள் அமுதா. சிறிது நேர யோசனைக்கு பிறகு, சரிடி, நீ சொல்ற மாதிரியே கல்யாணம் முடிஞ்சு சொல்லிக்கலாம், அதுதான் நல்லது என்று கூறிவிட்டு இருவரும் உறங்கச் சென்றனர். நாட்கள் ஓட திருமணமும் நல்லபடியாக நடந்து முடிந்தது. ஆனால் அவர்களால் சந்தோஷமாக இருக்க முடியவில்லை. வரப்போகும் பிரச்சனையை நினைத்து மிகவும் கவலைப்பட்டனர். அவர்கள் நினைத்தது போலவே விக்ரமின் அம்மா வள்ளி பணத்தை பற்றி பேச ஆரம்பித்தாள். அப்போது அமுதாவும் சுந்தரமும், இல்ல சம்மந்தி, வரவேண்டிய இடத்துல இருந்து பணம் வரல, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, நான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணிடுறேன் என்றனர். என்னது, இனிமேதான் ஏற்பாடு பண்ணணுமா? என்ன சொல்றீங்க? நீங்க தரேன்னு ஒத்துக்கிட்ட பிறகுதானே இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சோம். இப்போ வந்து இப்படி ஏமாத்துறீங்க, உங்களுக்கே அது அநியாயமா இல்ல என்றாள். இல்ல சம்மந்தி, நாங்க ஏமாத்தணும்னு நினைக்கல, நாங்க கண்டிப்பா கொடுத்துருவோம், ஒரு 2 மாசம் பொறுத்துக்கோங்க என்றார் சுந்தரம். அதெல்லாம் முடியாதுங்க, ஒரு மாசம்தான் டைமு, அதுக்குள்ள கொடுக்கலனா உங்க பொண்ணு உங்க வீட்டுக்கு வந்துருவா, அவ்வளோதான் என்று கூறிவிட்டு அனைவரும் புறப்பட்டனர். அமுதாவிற்கு பெற்றவர்களை விட்டுவிட்டு போகிறோம் என்பதற்கு அழுவதா அல்லது தனது திருமணத்திற்காக அவர்கள் அவமானப்படுவதை நினைத்து அழுவதா என்று தெரியாமல் கண் கலங்கியபடி புகுந்த வீட்டிற்கு புறப்பட்டாள். வரதட்சணை இன்னும் கொடுக்காத காரணத்தால் புகுந்த வீட்டில் அமுதாவிற்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கவில்லை. ஒரு நாள் இரவு விக்ரமிடம் அமுதா மனம் விட்டு பேசினாள். ஏங்க, என்ன உங்களுக்கு பிடிக்குமா என்றாள். இது என்ன கேள்வி, உன்னை பிடிக்காம தான் உன்னை கல்யாணம் பண்ணனா? அப்போ உங்களுக்கு நான் மட்டும் போதாதா? எதுக்குங்க எங்க வீட்டில் இருந்து அவ்வளோ பணம் கேட்குறீங்க என்றாள். இதோ பாரு மேகலா, அது எல்லாம் எங்க அம்மாவோட விருப்பம், அதில் நான் தலையிட மாட்டேன். நான் எங்கள் அம்மா பேச்சை என்னைக்குமே தட்டினதில்லை. இங்கே எல்லாமே அவங்க விருப்பப்படி தான் நடக்கும். எங்கள் அப்பா கூட அம்மாவை எதிர்த்து பேச மாட்டாங்க. நீ ஏன் கவலைப்படுற? அதான் உங்கள் வீட்டில் தந்துருவோம்னு சொன்னாங்கல்ல, விடு. இந்த நேரத்தில் பேச வேண்டிய பேச்சா இது? நாம் சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரம் இது என்றான்.
ஏங்க, இதுக்கு மட்டும்தான் என்ன கல்யாணம் பண்ணீங்களா? எனக்குன்னு மனசு இருக்குங்க. என் உணர்ச்சிகளுக்கு கொஞ்சமாச்சும் மதிப்பு கொடுங்க என்று கூறி அழ ஆரம்பித்தாள். ஏய் நிறுத்துடி, சும்மா எப்ப பாரு அழுதுகிட்டே இருக்க. நல்ல மூட்ல வந்த, இப்படி ஸ்பாயில் பண்ணிட்ட. நீ நல்லபடியா படுத்து தூங்கு, நான் போறேன் என்று கூறிவிட்டு அறையை விட்டு கோபத்துடன் வெளியே சென்றான் விக்ரம். தன் கணவனே தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அவளின் கண்ணீர் மேலும் அருவி போல் விழ ஆரம்பித்தது. நாட்களும் நகர்ந்தன. பணத்திற்காக என்ன செய்வது என்று தெரியாமல் தினம் தினம் வேதனையால் இருந்த சுந்தரம் ஒரு நாள் மாரடைப்பால் இறந்துவிட்டார். செய்தி கிடைத்த மேகலா அலறியடித்து கொண்டு தனது தந்தையை பார்க்க ஓடினாள். மாப்பிள்ளை வீட்டிலும் பேருக்கு என்று வந்து நின்றார்கள். காரியம் முடிந்த பிறகு, இதோ பாருங்க சம்மந்தி, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ நீங்க தனியா இருக்கீங்க. கொஞ்ச நாளைக்கு அமுதா உங்க கூட உங்களுக்கு உதவியா இருக்கட்டும். நாங்க கிளம்புறோம் என்று கூறிவிட்டு புறப்பட்டனர் விக்ரமின் குடும்பத்தினர். சோகத்தில் இருந்த இருவரும் அதை விட்டு வெளியே வர முடியாமல் தினம் தினம் தவித்து கொண்டிருந்தனர். அப்போது, அமுதா, இன்னும் எவ்வளோ நாளைக்கிடி இப்படியே இருக்க போற? மேகலாவுக்கு கல்யாணமாகி 2 மாசம் கூட ஆகல. அவளை இப்படியே இங்க வச்சிருந்தா நல்லாவா இருக்கும்? போய் சம்மந்தி வீட்டில் விட்டுட்டு வா என்று அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ள பெண்கள் கூற அமுதாவிற்கும் புரிந்தது. உடனே மேகலாவை அழைத்து கொண்டு சம்மந்தி வீட்டிற்கு புறப்பட தயாராகி கொண்டிருந்த போது தலையில் இடி விழுவது போல விவாகரத்து நோட்டீஸ் விக்ரம் வீட்டிலிருந்து வந்தது. கணவர் இறந்த துயரத்திலிருந்து மீள முடியாமல் தவித்த அமுதாவிற்கு மேலும் இப்படி ஒரு துயரம் வர இடிந்து போய் உட்கார்ந்தாள். மேகலாவும் செய்வதறியாது தனது அம்மாவின் மடியில் தலை வைத்து படுத்து கொண்டாள். சிறிது நேரத்திற்கு பிறகு மேகலாவை கூட்டிக் கொண்டு புறப்பட்ட அமுதா சம்மந்தி வீட்டிற்கு சென்றாள். என்னங்க சம்மந்தி இது, இப்ப என்ன நடந்துச்சுன்னு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கீங்க என்றாள். இதோ பாருங்க, 25 லட்சம் ரூபாய் நீங்க கொடுக்குறேன்னு சொன்னதால தான் நான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன். ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொன்ன உங்க வீட்டுக்காரரும் இப்போ உயிரோட இல்லை. இனி பணம் கிடைக்காதுன்னு தெரிஞ்சிடுச்சு. அதான் உங்க பொண்ணு வேணாம்னு சொல்லி விவாகரத்து நோட்டீஸ் அனுப்ப சொன்னேன். வேற வசதியான இடத்துல இருந்து பொண்ணு பார்த்து என் பையனுக்கு நான் கட்டி வைக்கணும்னு ஆசைப்படுறேன் என்றாள். அப்ப என் பொண்ணோட நிலைமை என்றாள் அமுதா. பேசாம டிவோர்ஸ் கொடுத்துட்டு நீங்களும் உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல பையனா பார்த்து கட்டி வச்சிருங்க. நீங்க போட்ட நகையை நான் திருப்பி கொடுத்துட்றேன். நான் அந்த அளவுக்கு ஒன்றும் கல் நெஞ்சக்காரி இல்லை என்று வள்ளி கூறிக்கொண்டிருக்கும் போது மேகலா எதுவும் பேசாமல் நின்று கொண்டிருந்த விக்ரமை பார்த்தாள். அவன் சட்டென்று தனது அறைக்குள் நுழைந்து கதவை சாத்திக் கொண்டான். இப்படிப்பட்ட கணவனை நினைத்து மேகலாவிற்கு சீ என்று இருந்தது.
அவசரப்படாதீங்க, இன்னும் 2 நாள்ல நான் எப்படியாவது 25 லட்சத்தை கொண்டு வரேன். அது வரைக்கும் எந்த முடிவையும் எடுக்காதீங்க என்று கூறிவிட்டு மேகலாவை அங்கேயே விட்டுவிட்டு புறப்பட்டாள் அமுதா. மேகலா எவ்வளோ சொல்லியும் அமுதா கேட்கவில்லை. பிறகு மேகலா மௌனமாக அறைக்கு சென்றாள். அப்போது, நில்லு மேகலா, 2 நாளைக்கு இதான் உன்னோட ரூமு, இங்கேயே தங்கிக்க. அவன் கூட நீ இப்போ தங்க வேண்டாம். திடீர்னு உங்க அம்மா பணம் கொடுக்காம போயிட்டா, நீ ஒருவேளை மாசம் ஆயிட்டீனா என்ன பண்றது? அப்புறம் விவாகரத்து வாங்க அதுவே ஒரு தடையா இருக்கும். உங்க அம்மா பணம் கொடுக்குற வரைக்கும் நீ இந்த ரூம்ல தங்கிக்க, பணம் கொடுத்ததுக்கு அப்புறமா நீ அவன் கூட தங்கிக்கலாம் என்று மனசாட்சியே இல்லாமல் மாமியார் கூறியதை கேட்ட மேகலாவிற்கு மனது வலித்தது. மேகலாவின் மாமியார் வள்ளி கூறியது போலவே மறுபேச்சு எதுவும் பேசாமல் வேறு அறைக்கு சென்றாள். மறுநாள் விக்ரமிடம் பேச எவ்வளவோ முயற்சி செய்தாள். ஆனால் அவனோ மேகலா வந்தாலே அம்மா கூறியது நினைவுக்கு வர அந்த இடத்திலிருந்து போய்விடுவான். 2 நாட்கள் கடந்தது. அமுதா கூறியபடி 25 லட்சம் பணத்தை கொண்டு வந்து வள்ளியிடம் கொடுத்தாள். வள்ளியும் சந்தோஷமாக வாங்கி கொண்டு, உட்காருங்க சம்பந்தி, இதோ காஃபி போட்டு கொண்டு வரேன் என்று கூறிவிட்டு போனாள். இதை பார்த்து கொண்டிருந்த மேகலா அம்மாவிடம் வந்து பேசினாள். மா, ஏது இவ்வளோ பணம், எப்படி ஏற்பாடு பண்ண என்றாள். நான் எப்படியோ பண்ணேன், அதை பற்றி நீ கவலைப்படாதம்மா. இனிமே உன்னோட வாழ்க்கை உங்க அப்பா ஆசைப்பட்ட மாதிரி ரொம்ப சந்தோஷமா அமையும். நீ எப்போதும் சந்தோஷமா இருக்கணும்டி என்றாள். அம்மா, என் மேல சத்தியம், ஏது இவ்வளோ பணம் சொல்லு என்றாள் மேகலா. தயங்கிய அமுதா பிறகு உண்மையை கூறினாள். நம்ம பூர்வீக வீட்டை வித்துட்டம்மா என்று கூறியவுடன் அதிர்ந்து போன மேகலா, என்னம்மா சொல்ற, ஏம்மா இப்படி பண்ண? அது நம்ம அப்பா உழைச்சு கட்டின வீடுமா. பரவாயில்லடி, உனக்குன்னு தானே, அதுவும் இனி தனியாக அந்த வீட்டில இருந்து என்ன பண்ண போறேன்? எனக்கு சின்னதாக ஒரு இடம் இருந்தா போதும். வாடகைக்கு நம்ம ஊர்லயே ஒரு வீடு பார்த்துருக்கேன். நான் எப்படியாவது என்னோட காலத்தை கடந்துருவேன் என்றாள் அமுதா. சிறிது நேரத்தில் காஃபி கொடுத்த வள்ளி, நீங்க கொஞ்ச நாள் இங்க தங்கிட்டு தான் போகணும், அப்பதான் மேகலாவும் ரொம்ப சந்தோஷப்படுவா என்று கூறி தடபுடலாக விருந்து கொடுத்து உபசரித்தாள். இரவு சாப்பிட்ட பிறகு மேகலாவை விக்ரம் இருக்கும் அறைக்கு அனுப்பி வைத்தாள் வள்ளி. உள்ளே சென்று கட்டிலில் உட்கார்ந்திருந்த மேகலாவின் அருகில் வந்த விக்ரம் அவளை மெல்ல தன் விரல்களால் தீண்டினான். சற்று நேரம் அமைதியாக இருந்த மேகலா திடீரென்று விக்ரமின் கன்னத்தில் பலாரென்று அறைந்துவிட்டு எழுந்து நின்றாள்.
பிறகு தன் கழுத்தில் இருந்த தாலியை கழட்டி அவன் மூஞ்சில் விட்டெறிந்துவிட்டு அறையின் கதவை திறந்து விவாகரத்து நோட்டீஸில் கையெழுத்து போட்டாள் மேகலா. மேகலா, என்ன பண்ற? பைத்தியம் பிடிச்சிருக்கா உனக்கு என்றாள் அமுதா. இல்லம்மா, இப்பதான் பைத்தியம் தெளிஞ்சிருக்கு. குடும்பமாமா இது? நான் சந்தோஷமா இருக்கணும்னு தானே நினைக்கிற? இந்த குடும்பத்துல வாழ்றது எனக்கு சந்தோஷம் இல்லம்மா. இவங்க அம்மா பணம் கொடுத்ததுக்கு அப்புறமா மகனோட ரூமுக்கு போக சொல்றாங்க. தோ நிக்கிறானே அவன்லாம் புருஷனா? பணம் கொடுத்தாச்சுன்னு அவங்க அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தாமா என்னை தொடுறான். விபச்சாரி கூட காசு வாங்கிட்டு தான் அவங்க தாய்மையை இழக்குறாங்க. ஆனா இங்க கல்யாணங்கிற பேர்ல பொண்ணுங்க குடும்பத்துக்கிட்ட வரதட்சணைங்கிற பேர்ல காசை வாங்கிட்டு நாங்க காசை கொடுத்து தாய்மையை இழக்கிறோம். என்ன கொடுமைமா இது? இவன் கூட வாழ்றதுக்கு உன் கூட கடைசி வரைக்கும் நிம்மதியா வாழ்ந்துருவேன். எனக்கு வசதி முக்கியம் இல்லம்மா, நிம்மதி தான் முக்கியம். இது பணத்தாசை பிடிச்ச குடும்பமா, இங்கே இருந்தா எனக்கு நிம்மதி இருக்காது என்று கூறிவிட்டு மாமியாரிடம் இருந்த 25 லட்சம் ரூபாய் மற்றும் அவளின் 25 பவுன் என அனைத்தையும் வாங்கி கொண்டு தனது அம்மாவையும் கூட்டிக் கொண்டு அந்த வீட்டை விட்டே புறப்பட்டாள் இந்த தேவதை மேகலா.